ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2026. இந்த 2026ஆம் ஆண்டு நம்முடைய ராசிக்கு என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை எடுத்து பார்க்கிற போது ரிஷபராசியிலே சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து வருஷம் ஆரம்பிக்கிறது. மிதுனத்தில் குரு பகவான் இருக்கார். சிம்மத்தில் கேது பகவான். தனுசு ராசியிலே சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் அப்படின்னு 4 கிரகங்கள். கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான். இதுதான் வருடம் துவங்க இருக்க போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகள் நமக்கு நன்மை தருமா? என்ன அஃபர்மேஷன் இந்த வருஷம் நம்ம ஏற்றுக்கணும்? நமக்கு ஜாக்பாட் இருக்கா? என்ன தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமான நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல அந்த இறைவன் அனுக்கிரகம் புரியட்டும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். என் அன்பிற்குரிய கடகராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு நமக்கு எப்படிங்க இருக்க போகுது? கடகராசிக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஒரு ஏற்றம் கிடைக்குமா அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் சோதனை அப்படின்னு பேருக்கு சொல்லுவாங்கங்க. சோதனை தான் வாழ்க்கை, வேதனை தான் வாழ்க்கைன்னா என்னங்க ஆகுது? சோதனை மேல் சோதனை, போதுமாடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. கண்ணதாசன் எழுதுறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதிலிருந்து மீண்டு வரப்போகிற அதி அற்புதமான வருஷம் கடகராசிக்கு இந்த ஆண்டு.
என்ன கஷ்டங்கள் உங்களை சுத்தி இருந்தாலும், என்ன கெட்ட பேர்கள் உங்களை சுத்தி இருந்தாலும் அத்தனையும் புனிதப்படுத்த குரு பகவான் வராருங்க உங்க ராசிக்கு. உங்க ராசிக்கு குரு பகவான் வருகிறார்னு சொன்னா நீங்க அதிர்ஷ்டமான மனிதர்கள்னு அர்த்தம். மிகப்பெரிய நன்மை அடுத்தடுத்த ஆண்டுகளில் வருவதற்கு இந்த குரு பகவான் தான் முதல்ல ராசியில வந்து உட்காருவார். ஒரு ராசியில நிறைய அழுக்குகள் சேர்ந்துருது, நிறைய பிரச்சனைகள் சேர்ந்து விட்டது அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை நீக்குவதற்கு குரு பகவான் வருவார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கும்பாபிஷேகம். உங்களுக்கு தெரியும், திருக்கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்றார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் நடக்குது பாருங்க. அதுவே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகம் செய்த பிறகு அந்த கோயில்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சக்தி அமைகிறது. அப்படித்தான் நம்முடைய ராசிக்கு குரு பகவான் வருகிற போது நாமும் சக்தி ஊட்டப்படுகிறோம், புனிதப்படுத்தப்படுகிறோம். என்ன என்ன பிரச்சனை நம்மள்ட்ட இருந்தாலும் அத்தனையும் நீக்கி நம்மை புனிதப்படுத்துகிறார் குரு பகவான். அந்த குரு பகவான் புனிதப்படுத்தி அந்த ஆண்டு சென்ற பிறகு அடுத்த ஆண்டு மிகப்பெரிய பணவளம் தருவார், குடும்பத்தில் நன்மை தருவார் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போ உங்க ராசியை புனிதப்படுத்த குரு பகவான் வந்துட்டார். மூத்தவர்கள் சொல், வீட்டில் அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கணும். இந்த நேரத்தில் வெல்விஷர்ஸுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வேலை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த வேலை நீங்க இழந்ததை விட ஒரு பெரிய வேலை, நல்ல வேலை இந்த ஆண்டு கிடைச்சே தீரும். பொருளாதார ரீதியா நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த கஷ்டத்திலிருந்து ஒரு நல்ல மாற்றம் இந்த ஆண்டு ஏற்பட்டே தீரும். சென்ற ஆண்டை விட 2025 விட 26 பினான்சியலா எனக்கு பெட்டரா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய புகழ், உங்க கௌரவம், உங்க அந்தஸ்து இது பாழ்பட்டு நிக்குதுங்க. எவ்வளவோ தடைங்க வாழ்க்கையில. இந்த புகழ், கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடையெல்லாம் விலகுது. 3 முக்கியமான ஜாக்பாட் இந்த ஆண்டு உங்களுக்கு காத்திருக்கு கடகராசிக்காரங்களுக்கு. முதல் விஷயம், 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 7ஆம் இடம்ங்கிறது நம்மளுடைய திருமண வாழ்க்கை. யாருக்கெல்லாம் மேரிட்டல் லைஃப்ல ப்ராப்ளம் இருந்துச்சோ, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருந்துச்சோ, அந்த பிரச்சனை நீங்குகிறது. நல்ல முறையில குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா அமையுது. இதுல இன்னொரு விஷயம், அந்த குடும்ப வாழ்க்கை அமைதியாக அமையுது. ஒண்ணு, புதுசா திருமணத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வருகிறது. அதுவும் கடகராசிக்காரங்களுக்கு இப்ப நல்ல முறையில திருமணம் கூடி வரும். இது ஒரு நல்ல விஷயம். அந்த திருமண விஷயத்தில் முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கூடி வரக்கூடிய வாய்ப்பை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது அமையும். இது முதல் நல்ல விஷயம். இரண்டாவது ஜாக்பாட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல தொழில் வளம் இந்த ஆண்டு பெருகும். ஒரு தொழில் நான் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதிர்பார்க்குறேன், எனக்கு பெரிய அளவுக்கு வேணும்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குரிய மணி கிடைக்கும். அதே மாதிரி நல்ல புத்திர பாக்கியம் அமையும். இதெல்லாம் இரண்டாவது ஜாக்பாட். மூணாவது ஜாக்பாட் என்னங்க இருக்கு?
கடகராசிக்காரர்களுக்கு மூணாவது ஜாக்பாட் என்ன இருக்குன்னா, ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு, அத்தோட ஃபாரின் செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கு கூடி வருது. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். நாங்கள் அப்படிப்பட்ட விஷயத்திலிருந்து இப்போ நீங்க மீண்டு வருகிறீங்க. வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் விலகக்கூடிய நல்ல காலகட்டம் உங்களுக்கு பெருகி வருது. அப்போ ஃபினான்ஷியலா போன வருஷத்தை விட பெட்டர் என்ன, கல்வியில முன்னேற்றம், தொழில வசதி வாய்ப்புகள் பெருகுவது, புதிய வேலை கிடைப்பது அப்படின்னு இந்த ஆண்டு அமர்க்களப்பட போகிறீர்கள். அப்படிங்கிறதுனால இது நல்ல ஆண்டு. இந்த ஆண்டுல இன்னும் அதிர்ஷ்டங்கள் பெருகணும். நாங்க என்னங்க செய்யணும்? திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். திருச்செந்தூருக்கு சென்று வாங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்கள். சுப்பிரமணிய புஜங்கம்னு ஆதிசங்கரர் ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கிறார். வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் விலகணும்னு சொன்னா அந்த சுப்பிரமணிய புஜங்கம் ஸ்லோகத்தை கடகராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோயிலில் அமர்ந்து சொல்லணும். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய இமாலய வெற்றியை பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். அதை போல இந்த ஆண்டு வீட்டில் ஊஞ்சல் வாங்கி மாட்டுங்கள். ஊஞ்சலில் ஆடி மகிழுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். ஊஞ்சல் மகிழ்ச்சி அப்படின்னு எனக்கு பேர். அந்த ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த மன மகிழ்ச்சி கிடைக்கும். நம்முடைய ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்தோம். இந்த ஆண்டு பொதுவாக எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, தங்கத்தின் விலை அதிகரிக்கும். இதை மக்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். சென்ற ஆண்டு ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம சொல்லும்போது தங்கத்தின் விலை வந்து 1 லட்சம் ரூபாயை தொடும்னோம். இப்போ 1 லட்சம் ரூபாயை தாண்டிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு கிராம் விலை வந்து 14,500லேருந்து 15,000 வரைக்கும் இந்த ஆண்டு போகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அதோடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மக்கள் அதிகப்படுத்துவாங்க. இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கும்பத்தில் ராகு பகவான் இருக்கார் பாருங்க. பாம்பே பகுதியில் வந்து இந்த ஆண்டு வந்து கனமான மழை, இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் இமயமலையை ஒட்டியுள்ள பகுதிகளெல்லாம் கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய தேசங்கள்னால ஒரு சின்ன டென்ஷன் இருக்கும். குறிப்பாக சீனா, பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா அப்படின்னு பாகிஸ்தான் என்று இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு டென்ஷன் இருக்கும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒரு நட்புறவு இந்த ஆண்டு வளரப்போகுது. அதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் பார்டரில் ஒரு டென்ஷன் இருந்தாலும் அந்த நாடுகளுக்குள் பிரச்சனை இருக்கலாம். இந்தியாவை தாக்காது. இந்தியாவில் வந்து இந்த ஆண்டு சீனாவுக்கு நமக்கு நட்புறவு உண்டு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கன்னி ராசியை சனி பகவான் பார்ப்பதனால் தமிழகத்துடைய தெற்கு பகுதிகள், தெற்கு மாவட்டங்களில் வந்து ஒரு பதட்டம் நிறைந்ததாக இருக்கும். இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கும். நான் இயற்கை சீற்றம் மட்டும் சொல்லலை, மக்களுக்கு வந்து போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகள், மக்களின் மனக்குமுறல்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்டாக தமிழகத்தின் தெற்கு பகுதிகளில் இந்த ஆண்டு இருக்கலாம். இயற்கை சீற்றங்களையும் இருக்கலாம். அப்போ இது வந்து இந்த ஆண்டு நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் மலை சரிவுகள், பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாகவும் இருக்குது. குரு பகவான் வந்து இந்த ஆண்டு கடகராசிக்கு வந்திருக்கார் இல்லையா? கடகத்தில் குரு பகவான் வரும்போது நீர் வீட்டில் குரு பகவான் வருவதும், நீர் வீட்டில் மீனமாகிய நீர் வீட்டில் சனி பகவான் அமர்வதும் மிகப்பெரிய அளவிற்கு நீரினால் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதும் இதற்கு முன்னால் நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் நீர் சம்பந்தப்பட்ட சில ஆபத்துக்கள் இந்த ஆண்டு இருக்கலாம். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் அவரவர் குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும், மிக நன்மைகளை தரும். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலனை நான் சொன்னேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பருக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. உங்களால் நேராக வர முடியலைன்னா இதே நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரையும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வழங்குவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.